ரசூல்மா, என்ன பண்ணுற?
என்ன? நிற்கிறேன்.
நிற்கிறியா? இல்லை, விக்கல் எடுக்குது. சாப்பிட்டியா? இல்லை.
ஆமாம்.
என்ன சாப்பிட்ட?
தோசை.
தோசையா? கண்ணில் புண்ணு ஆறிட்டா?
ஆ, அல்ல.
இன்னும் ஆறலையோ? விக்கல் வருதோ உனக்கு?
ஆமாம்.
சரி, இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டா? கேட்கட்டா? ஃபஸ்ட்டு ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, தெரியுதா?
ம். ம்.
ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆ.
900 பெருசா 1000 பெருசான்னு கேட்டிருக்காங்க.
ஆ.
நீ சொல்லேன், 900 பெருசா 1000 பெருசா?
1000.
1000 தான் பெருசா? எப்படி சொல்கிற?
சரி.
தெரியுமா? சரி, இப்போ நான் கணக்கு கேட்கட்டா? ம்.
ஆ.
50ல் 3 கழிச்சா எவ்வளோ?
ம். 50லையா?
ம்.
47.
47. அதில் 2 கூட்டுனா?
அதுலையா?
ம்.
49.
49. அதில் 8 கழிச்சா?
8 48. 41.
40?
1.
41. சரி, சூப்பராக கணக்கு தெரியல. ஏழ்.
ஆ.
வேற என்ன? என்ன பண்ணிகிட்ருக்க?
நிற்கிறேன்.
நிற்கிறியா? ரெண்டா போனால் வீடியோ எடுக்க வருவியா? ஸ்கூல் போனால் வீடியோ எடுக்க வருவியா?
ஆ.
வருவியா? நாளைக்கு லைவ் போடுவோமா?
ம்.
போட்டால் பேசுவியா எல்லாத்துட்டையும்? நீ தான் பேசணும். யார் என்ன கேட்டாலும் சொல்லுவியா?
ம்.
சொல்லுவியா? என்ன கணக்கு கேட்டாலும் சொல்லிடுவியா? வாயெல்லாம் துடைக்காமல் வந்திருக்கியே. கொண்டா கீழே குனி, துடைக்கும். ம், தொட. புண்ணு போயிடும், சரியா?
கீழே.
விக்கல் வருது, கோழிக்கு வந்தமா வருது. வேற இல்லை.
ஆ.
ம். உங்கம்மா என்ன பண்ணுதா?
வீட்டு தான்.
பீடி சுத்துதாளா? உங்கள் வாப்பா என்ன செய்யுது? வேலைக்கு போகிறோம்?
ஆமாம்.
சரி. உங்கள் வாப்பா என்ன வேலை பார்க்காரு?
ஆ, பெயிண்ட் வேலை.
பெயிண்ட் வேலை பார்க்காரோ? சரி. டிவி பார்ப்பியா?
ஆ, பார்ப்பேன்.
பாப்பியா? உங்கள் வீட்டில் டிவி இருக்கா?
இல்லையே, நான் செல்போனில் தான் பார்ப்பேன்.
செல்ஃபோனில் தான் பார்ப்பியோ? செல்ஃபோனில் தான் அது செல்ஃபோனில் நீ என்ன படமாக பார்க்க? அப்போ என்ன பார்ப்ப?
இல்லையே. யூடியூப்.
யூடியூப் பார்ப்பியோ? யூடியூப்பில் என்ன பார்ப்ப சொல்லுல.
சோடா மீன் அது இதுன்னு.
சோட்டா பீம் பார்ப்பியோ? அது இதுன்னு பார்ப்பியோ? சரி சரி, எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லு.
டாடா. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.